அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. அதாவது இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. 6/8/2024 ஆகஸ்ட் மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 21ஆம் தேதி. இன்றைக்கி சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா 6:05 வந்து சூரியன் உதயமாகுது. திதி வந்து இன்று இரவு 8:04 வரைக்கும் துவிதியை திதி. அதற்கு பிறகு திருதியை திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று மாலை 6:41 வரைக்கும் மகம் நட்சத்திரம். அதற்கு பிறகு பூரம் நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து காலையில் 6:04 வரைக்கும் மரண யோகம் இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம் வந்து இருக்குது. நாம யோகம் இன்று காலை 11:38 வரைக்கும் வரியான் யோகம், பின்பு பரிகம் யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 7:20 வரைக்கும் பாலவ கரணம். அதற்கு பிறகு இரவு 8:05 வரைக்கும் கௌளவ கரணம். அதற்கு பிறகு தைத்துளை கரணம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று மாலை 6:41 வரைக்கும் உத்திராட நட்சத்திரம். அதற்கு பிறகு திருவோண நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரைக்கும் இருக்குது. மாலை 4:45 5:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் இல்லைங்க, மதியம் 1:45 2:45 வரைக்கும் இருக்குது. இரவு வந்து பார்த்திங்கன்னா 7:30 8:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை செவ்வாய் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சூரியன் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சுக்கிரன் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை புதன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சந்திரன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சனி ஓரை, 12 மணிலேருந்து 1 மணி வரை குரு ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை செவ்வாய் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சூரியன் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சுக்கிரன் ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை புதன் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை சந்திரன் ஓரை. ராகு காலம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் மதியம் 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசையாக வருது. அதுக்கு பரிகாரம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக பால் வச்சுட்டு அதை வந்து நீங்கள் கணபதி, இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை வேண்டிட்டு நீங்கள் வந்து அந்த வடக்கு திசையை நோக்கி போகிறவங்க பயணம் செஞ்சாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது காரியங்கள் நடக்கணும்னு சொன்னாலும் சரி, பாலை வந்து கொஞ்சம் குடிச்சிட்டு நீங்கள் போகிறது உங்களுக்கு வந்து போகிற காரியங்களில் வந்து வெற்றி கிடைக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சமாக பாலில் சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து அதை குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கணபதியை வேண்டி குடிச்சிட்டு போகிறது உங்களோட இன்றைக்கி வேலை முழுவதுமே, நாள் முழுவதுமே நல்லபடியாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் நல்ல நாளாக போகும். இன்றைக்கி வந்து என்ன தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அம்பிகை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கு மூன்றாம் பிறை அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து சந்திரனை பார்த்து தரிசனம் பண்ணிக்கிறது நல்லது. அந்த சந்திரன் மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்து சந்திரனை வழிபடுறது உங்களுக்கு வந்து நல்லது கொடுக்கும். அம்பிகை வழிபாடு, முருகன் வழிபாடு பண்ணுறது இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். நம்மளோட வழிபாடு வேண்டுதல்கள் பலிக்கக்கூடிய நாள். நம்ம இன்றைக்கி என்னென்ன விஷயங்கள் பண்ணுறதுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு வந்து வரன் தேடுறதுக்கு, பெண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்குற படலம், அதே மாதிரி மாப்பிள்ளைக்கு வந்து பெண் பார்க்கறது, ஜாதகம்லாம் நம்ம வந்து இப்போ வளர்பிறையாக இருக்கிறதுனால ஆனி மாதத்தில் நம்ம வந்து பெண்ணுக்கு ஆணுக்கெல்லாம் வந்து வரன் தேடுற வேலைகளை வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஆரம்பிக்கிறது நல்லது. அதே மாதிரி விதை விதைக்கிறதுக்கு வந்து நல்ல நாள். மந்திர ஜபங்கள் செய்ய, மந்திர உபாசனை பெறறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. கால்நடைகள் ஏதாவது வாங்குறதுக்கு, கால்நடைகளை பராமரிக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. சுரங்க பணி செய்கிறதுக்கு நல்ல நாளாக இன்றைக்கி வந்து இருக்குது. அனைவருக்குமே இன்றைய நாள் வந்து நல்ல நாளாக அமையட்டுன்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.